வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, Thakkali Thokku எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது வந்து நீல வாக்கில் அரிஞ்சு பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு செய்கிற தொக்கு. இது சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கிறேன். வாணல் சூடான உடனே ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து தாளிப்புளுந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது வாசத்துக்காக தான். உங்களுக்கு ஏலக்காய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பயிர் போட்டுக்கிறேன். நல்லா வறுப்படட்டும். இது வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் இதெல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்படி நாம் நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தக்காளியும் கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாவும் நீல வாக்கிலே கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெங்காயத்தை சேர்த்துட்றேன். இப்போ பாருங்கள், எல்லா வெங்காயத்தையும் நான் சேர்த்துட்றேன். இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன உடனே நாம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டோம்னா இந்த மாதிரி கலர் மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது இந்த உப்பும் இந்த வெங்காயமும் சேர்ந்து இன்னும் நல்லா வேகமாக வதங்கும். அடுத்தது நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாவை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து காரமாக இருந்தது பச்சை மிளகானா உள்ளே இருக்க விதையை கொஞ்சம் தட்டிட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து ஏழு மிளகா கிட்ட சேர்த்துருக்கேன். இது காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் ஏழு மிளகா சேர்த்துருக்கேன். மிளகாவுக்கு மிளகா காரம் வந்து வித்தியாசப்படும். உங்களுடைய மிளகா வந்து காரமாக இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி தொக்குக்கு நம்ம எதுவும் தனி மிளகாய் தூளோ அல்லது இடிகாரமோ சேர்க்க போகிறதில்ல.
வெறும் இந்த மிளகாவுடைய காரம் மட்டும்தான். அதனால் மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா டைம் ஆகும். இப்போ நான் நல்லா இந்த தக்காளியை இது கூட நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுறேன். நல்லா கலந்து விட்டோம்னா தான் எல்லாம் சேர்ந்து சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக தான் அடுப்பை வந்து இந்த டைமில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வாணலியை பிடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கும் சீக்கிரம். இந்த சைட் டிஷ் வந்து சப்பாத்திக்கு பக்காவாக இருக்கும். தோசைக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். மற்ற டிஃபனுக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கேட்டால் பூரிக்கெலாம் கூட இது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா வதங்கி தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு திருப்பு திருப்பிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எதுக்கு சேர்க்குறோன்னா அப்போ தான் கிரேவி கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா கிரேவி பதமாக நம்மளுக்கு இந்த தொக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இது இப்போ இன்னும் நல்லா கிரேவியாக ஆகும், சீக்கிரம் வதங்கும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். இது நல்லா கொதித்து தண்ணி நல்லா பிரிஞ்சு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அவ்வளோதாங்க. இது கூட இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பி விட்டோம்னா சுவையான ஈஸியான சிம்பிளான ஒரு Thakkali Thokku ரெடிங்க. பச்சை மிளகா நம்ம போட்டிருக்கிறதால இதனுடைய டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி இது சப்பாத்தி கூடையும் தோசை கூடையும் சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி தக்காளி தேங்காய் இந்த மாதிரிலாம் போட்டு சைட் டிஷ் வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடம்போடைய உஷ்ணத்தை கம்மி பண்ணும். அவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நம்ம சட்னி மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அது நார்மலான சட்னி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த Thakkali Thokku ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அடிக்கடி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க.
Thank you.